வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல kallakurichi விவகாரம் இருக்கு பாத்தீங்களா, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சியில போலாம். இவ்வளவு பெரிய விவகாரம் தமிழகத்துல காலூன்றி இருக்கு. இதுல அரசியல் சாயம் இல்லாம இருந்தா சரியா இருக்குமா? அரசியல் சாயம் நிறைய கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எது நியாயமானது எது அநியாயமானதுன்னா இப்ப வரைக்கும் பிரிச்சு பார்க்க முடியலங்க. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சரும் kallakurichi மாவட்ட பொறுப்பு அமைச்சருமான திரு ஏவ வேலு இருக்கார்லங்க, இவரு இந்த குறிப்பிட்ட வழக்கு சார்ந்து பல விஷயங்களை மக்களுக்கு சொல்லியிருக்காப்புல. நான் அதையும் உங்க காதுகளை போட்டுறேன். CB-CID விசாரணை இப்ப ஆரம்பிச்சிருக்கு. யார் மேல தப்பு இருந்தாலும் அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி அளிச்சிருக்காரு. அமைதி போராட்டத்துல விஷமிகளை அனுப்புனது யாரு அப்படின்ற கேள்வியை கேட்கிறாருங்க. ஏன்னா அதிமுக தரப்பினர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயங்களுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி தான் இவர் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு, விஷமிகளை அனுப்புனது யாருன்னு சொல்லிட்டு. இது பத்தியும் போலீசார் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நடந்து முடியிட்டோம் விசாரணை. அதுக்கப்புறம் இந்த விஷமிகளை அனுப்புனவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்கள சார்ந்த தண்டனை கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. ஸோ அரசியல் சதுரங்கம் அப்படின்றது இந்த வழக்கு சார்ந்தும் பெருசா ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கு. நான் சொன்னதுல முக்கியமான விஷயம், தப்பு யார் செஞ்சிருந்தாலும் கடுமையான தண்டனை உறுதின்னு சொன்னார் பாத்தீங்களா, அந்த ஒரு நாளை எதிர்பார்த்தா காத்துக்கிட்டு இருக்கோம். செல்வி அவர்கள் கேட்டது சிபிஐ விசாரணை. இந்த மறைந்த ஸ்ரீமதி அவர்களோட அம்மா இருக்காங்கள செல்வி, அவங்க கேட்டது சிபிஐ விசாரணை வேணும்னு. ஆனா இப்போ அலோகேட் பண்ணப்பட்டிருக்கிறது CB-CID விசாரணை. இது ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க. அந்த வித்தியாசம் என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சா மட்டும்தான் இந்த வழக்கோட வீரியம் என்னன்றதும் உங்களுக்கு தெளிவா தெரியும்.
சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அதோட விரிவாக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சென்ட்ரல் மத்திய, ஓகேவா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வசம் இருக்க, ஆனா தன்னிச்சையா செயல்பட வல்ல ஒரு விசாரணை பணியகம். இதை தொடர்ந்து சிஐடி, இதை கிரைம் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவோம். இந்த சிஐடியோட ஒரு உட்பிரிவு தான் சிபிசிஐடிங்க. அண்ட் இதில் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா நான்கு உட்பிரிவுகள் இருக்கு. கடத்தல் மற்றும் காணாமல் போனோரை தேடும் பிரிவு, போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, கைரேகை தடய பணியக பிரிவு, பயங்கரவாத தடுப்பு பிரிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல சிறப்பு காவல் பிரிவா உருவானது தான் இந்த சிபிஐங்க. இதுல ட்விஸ்ட் என்ன தெரியுமா? சிபிஐக்கு சீனியர் அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த சிஐடி தான். ஏன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாவது வருஷம், யோசிச்சு பார்க்க முடியுதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாவது வருஷம் பிரிட்டிஷ் ஆட்சியில உருவாக்கப்பட்டுச்சு இந்த சிஐடி அப்படின்றது. ஸோ இது வழி வழியா வந்துதான் ஒரு ஒரு உட்பிரிவா பிரிஞ்சுதான் அதுல CB-CID அப்படின்ற விஷயம் உள்ள ஆட் ஆச்சு. இந்த சிபிஐ அதிகாரிகளா இருக்காங்களா, அவங்களுக்கு உச்சபட்ச அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. நாட்டுல யாரை வேணாலும் அவங்க நினைச்சா விசாரிக்கலாம். அவ்வளோ பெரிய அதிகாரம். இந்தியாவோட உச்சபட்ச விசாரணை அதிகாரிக்கான பவர் ஒட்டுமொத்தமா இவங்க கிட்ட தான் இருக்கும். அதனால தான் முதல்லயே சொன்னேன், இந்த விஷயத்துல சிபிஐ விஷயத்துல அது உள்ள எதனா விவகாரம் வந்தா கூட கவர்மெண்ட் டைரக்டா தலையிட முடியாது. அதுக்குள்ள இருக்க அதிகாரிகளை பேசி முடிச்சுக்கிட்டா தான் உண்டுங்க. அந்த அளவு தன்னிச்சா இயங்குற அமைப்பு தான் இந்த சிபிஐ. இவங்களுக்கு நாடளாவிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு ஸ்டேட்ல ஒரு விஷயம் நடக்குதுன்னா இன்னொரு ஸ்டேட்டுக்குள்ள அந்த கேஸ் சம்பந்தமான யாரோ நபர் இருக்காருன்னா அந்த ஸ்டேட்டோட அனுமதி வாங்காமையே இந்த சிபிஐ அதிகாரிகள் உள்ள போயிடுவாங்க. இது மாதிரி இந்தியாவில் என்ன விஷயம் எங்கே நடந்தாலும் அந்த இடத்துக்குள்ள போயிட்டு இந்த பிரீச்சுன்னு சொல்லுவாங்களே இவங்களே, இது போல விஷயங்களை பண்றதுக்கும் இவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் சிஐடி ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாதுங்க.
அவங்களுக்கு மாநிலத்துக்குள்ள மட்டும்தான். இப்போ தமிழகத்தில் சிபிசிஐடி இருக்கான்னு வச்சுக்கோங்க, நம்ம மாநிலத்துக்குள்ள மட்டும் தான் இவங்களோட அதிகாரத்தை காட்ட முடியும். இவங்க வேறு மாநிலங்களுக்கு அந்த குறிப்பிட்ட வேற்று மாநில அரசோட ஒப்புதல் இல்லாமல் போகிறாங்க அப்படின்னா அங்கே இவங்க சாமானியர்கள் மட்டும்தான், சிபிசிஐடி அதிகாரிகளாக பார்க்க மாட்டாங்க. இதை தான் சொல்கிற பெரிய வித்தியாசம் சொல்லிட்டு, சிபிஐக்கு நாடளாவிய அதிகாரம், ஆனால் சிபிசிஐடிக்கு மாநிலத்துக்குள்ள மட்டும்தான். அடுத்த ஒரு கேள்வி உங்க மனசுல வரலாம், சரிப்பா இந்த சிபிஐக்கு ஒரு கேஸை மாத்திர முடிவு எடுக்கிறாங்களே, அது யார் எடுப்பா? யார் நினைச்சா சிபிஐ வசம் ஒரு கேஸை ஒப்படைக்கலாம்? இதை பற்றியும் சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ தமிழகத்தையே உழுக்குற ஒரு மிகப்பெரிய வழக்கு வருதுன்னு வச்சுங்க, போலீஸால் அந்த வழக்கை ஸ்பீடாக ஹேண்டில் பண்ண முடியாது, இல்லை ஒருவேளை அவங்க நினைக்கிற துல்லியத்தில் அதை ஹேண்டில் பண்ணி முடிக்க முடியாது. ஆனால் இவங்களோட உயர் அதிகாரியாக பார்க்க போயிட்டு இருக்காங்கள சிபிஐ ஆஃபீஸர்ஸ், இவங்க நினைச்சா முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பொதுமக்கள் அவங்களே வலியுறுத்துவாங்க கவர்மெண்ட் கிட்ட, இல்லைங்க இந்த வழக்கு பெருசாக போதுங்க, இது சிபிஐ கிட்ட கொடுத்துருங்க, அப்பதான் கரெக்டாக அவங்க இம்மி பசங்காம இந்த வழக்கில் என்ன உண்மைனதை சொல்லிடுவாங்கன்னு கவர்மெண்ட்டுக்கே மக்கள் அழுத்தம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் கடந்த காலத்தில் நிறைய கேசஸ்ல நாமளே பார்த்துருக்கோம், நிறைய உதாரணங்கள் சொல்ல அந்த விஷயத்துல. இப்பேற்பட்ட தலைவலியை கவர்மெண்ட் ஒரு கட்டத்தில் சுமக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் மாநில அரசு சில நேரங்களில் மட்டும் சொல்கிறேன், மாநில அரசு சிபிஐ கிட்ட ஒரு வழக்கை ஒப்படைக்கலாம். எல்லா நேரங்களே கிடையாது, இது மைண்டில் வச்சுங்க, சில நேரங்களில் மட்டும். அண்ட் இன்னொரு பக்கம் ஒரு மூன்று தரப்பினர் எப்போ நினைச்சாலும் ஒப்படைக்கலாம் இந்த வழக்கை. அந்த மூன்று தரப்புல முதல் தரப்பு மத்திய அரசு. மத்திய அரசு நினைச்சாங்கன்னா இப்போ நம்ம ஸ்டேட்டுக்குள்ள நடக்கிற ஒரு வழக்கை சிபிஐக்கு இவங்க ஒப்படைக்கலாம் மத்திய அரசு நினைச்சாங்கன்னா. ரெண்டாவது உச்ச நீதிமன்றம், அவங்க நினைச்சாங்கன்னா எந்த வழக்கு வேணாலும் சிபிஐ கொடுக்கலாம். இதுல மூணாவதா உயர் நீதிமன்றங்கள். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்தியாவில் உயர் நீதிமன்றம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, ஹைகோர்ட். இப்போ நமக்கு இருக்கு சென்னை ஹைகோர்ட். இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்க உயர் நீதிமன்றங்கள் நினைச்சா ஒரு வழக்கை சிபிஐக்கு மாத்தலாம். அடுத்தபடியா சிஐடிக்கு யார் கேஸ் ஒப்படைப்பா, அதை பத்தி பார்க்கலாம். இப்போ டிஜிபிலாம் தமிழக அரசுக்குள்ள கொண்டு வந்துருங்களா, இவங்கள இப்போ அரசு எந்திரத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க எனர்ஜி, அதனால தமிழக அரசுக்குள்ள கொண்டு வரேன். ஸோ தமிழக அரசு நினைச்சாங்கன்னா சிஐடிக்கு ஒரு வழக்கை ஒப்படைக்கலாம். இதே மாதிரி நம்ம உயர் நீதிமன்றம் இருக்குல்லங்க, அது நினைச்சாலும் ஒரு வழக்கை சிஐடி தரப்புக்கு ஒப்படைக்கலாம். அடுத்தபடியா எந்த மாதிரியான வழக்குகளெல்லாம் இந்த சிபிஐ நடத்தும், சிபிஐ அதிகாரிகள் திறமைக்கு அவங்க திறமைக்கு ஈக்குவலான வழக்குகள்லாம் எது எது, அவங்க எதெல்லாம் ஹேண்டில் பண்ணுவாங்க, அதை பற்றி பார்க்கலாம். இந்த பொருளாதார குற்றங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது டைரெக்டாக சிபிஐ கிட்ட கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் விஜய் மல்லையா கேஸ்லாம் இருக்குல்ல, அது போல் பெரிய பெரிய கேஸ் ஏதாவது நடக்குது, பொருளாதாரம் சார்ந்த ஒரு குற்றம் நடக்குதுன்னா அதை இவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. இதே மாதிரி மோசடி, அது எந்த மோசடியாக வேணாலும் இருக்கலாம், குறிப்பாக நிதி மோசடி விஷயங்கள், இதை சிபிஐ டைரெக்டாக எடுத்து ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம், மாநில அரசு சார்ந்த ஏதாவது ஒரு கேஸ்னா உங்களுக்கு மாற்று கருத்தே வேணாம், சிஐடி எடுக்க மாட்டாங்க, சிபிஐ தான் எடுத்து நடத்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாநில முதலமைச்சர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுச்சுன்னு வைங்க, இந்த கேஸை சுப்ரீம் கோர்ட்டோ இல்லை ஹைகோர்ட்டோ இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ அவங்க நினச்சி சிபிஐக்கு மாற்றலாம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அங்கே கேஸ் மாறிடும். மாறிடுச்சுன்னா அந்த குறிப்பிட்ட முதலமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வீட்டை ரைடு பண்ணலாம் இந்த சிபிஐ ஆஃபீஸர்ஸ், அவர்கிட்ட விசாரணை பண்ணலாம் இந்த சிபிஐ ஆஃபீஸர்ஸ். எப்படி சிட்டிங்ல இருக்க ஒரு முதலமைச்சர் கிட்ட கூட இந்த சிபிஐ ஆஃபீஸர்ஸ் அதிகாரத்தை காட்ட முடியும். இப்போ புரிஞ்சிருக்கும் அந்த ஆஃபீஸர்ஸ்க்கு எவ்வளோ பவர்னு சொல்லிட்டு. முதலமைச்சர் மட்டும் கிடையாதுங்க, இப்போ ஒரு மாநிலத்தை ஆண்டுகிட்டு இருக்க அரசா இருக்கட்டும், அதுக்கு எதிராக ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு இல்லை சம்திங் வேற ஏதாவது குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுதுன்னா அந்த வழக்கு சிபிஐ கிட்ட ஒப்படைக்கப்பட்டா அவங்க தான் இதை எடுத்து விசாரிப்பாங்க. இந்த வழக்குகள் மட்டும் கிடையாது, கூடுதல் இன்னும் நிறைய வழக்குகள் சாதாரண போலீஸ் ஹேண்டில் பண்ணுவாங்களா, இதுலேயே அதோட தீவிரத்தன்மை கருதி சிபிஐ கிட்ட ஒரு சில வழக்குகள் ஒப்படைக்கப்படும். இதில் சிஐடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க கிட்ட பெரும்பாலும் ரெண்டு தரப்பான வழக்குகள் தான் வந்து குவியும். அதில் ஒன்று இந்த கலவரம் சம்பந்தமான வழக்குகள், அவங்க எடுத்த அந்த கேஸை பற்றின விசாரணை முன்னெடுத்துட்டு போவாங்க. ரெண்டாவதா இந்த கொலை மாதிரியான குற்றவியல் கேசஸ்லாம் இருக்குல்ல, அதை எடுத்தும் சிஐடி ஹேண்டில் பண்ணுவாங்க.
பள்ளி மாணவி சார்ந்த பூதாகரமாகி இருக்க இந்த விஷயத்துல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசாம இருந்தா சரியா இருக்குமா? அவரும் ஓபன் பண்ணியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Kallakurichi யில பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவர்களை அங்க பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கறது சம்பந்தமா நாங்க ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது கொஞ்சம் நாட்களுக்கு அப்படியே நீண்டு போகும் போல இருக்கு இந்த கலைபுரம் சார்ந்த அனல் அடங்குறதுக்கு. ஏன்னா அந்த ஸ்கூல் சார்ந்தே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து நாலாயிரம் மாணவர்கள் அவங்களோட கல்வி பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கும் போல இருக்கு. இதை சார்ந்த இந்த பகுதி பள்ளி மாணவர்களுக்கு எதனா பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அவங்களோட விருப்பத்திற்கு உட்பட்டு அருகில் இருக்கிற அரசு பள்ளியில சேர்க்கறத பத்தி நாங்க ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே நல்ல மூவுங்க இது. ஏன்னா பிரச்சனை ஒரேடியா முடியட்டும், அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு நம்ம பாத்துக்கலாம்னு நினைக்காம இது போல ஒரு ஆலோசனை ஈடுபட்டிருக்காங்கள, இதை வரவேற்கலாம். நம்ம தமிழக சட்டம் ஒழுங்கு காவல் டிஜிபி இருக்காருங்க சைலேந்திர பாபு அவர்கள், இவரை தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சிச்சிருக்காங்க. நான் நேற்று அந்த பிரஸ் மீட் நீங்களும் பார்த்துருப்பீங்க, சைலேந்திர பாபு அவர்கள் வழங்கியிருந்த பிரஸ் மீட். அதுல அவர் சொல்லியிருந்தது பள்ளி மேல தப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவ்வளவுதான். இந்த விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு தான் இபிஎஸ் அவர்கள் இப்ப வறுத்து எடுத்திருக்காப்புல. அதாவது விசாரணை முழுசா நடந்து முடியல, அதுக்குள்ள எப்படிங்க தீர்ப்பு கொடுக்கலான்ற மாதிரி கேட்டிருக்காரு.
Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகிலே தனியார் பள்ளியில் பிளஸ் டூ படித்து வருந்த மாணவி, மாணவியுடைய பெயர் ஸ்ரீமதி அவர்கள் மூணாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்டதாக ஊடகத்திலே பத்திரிகை செய்தி வந்துள்ளன. ஆனால் அவருடைய தாயார் மாணவனுடைய மரணத்தில் சந்தேகம் உள்ளதாகவும் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்கின்ற விதத்தில் நிர்வாகம் செயல்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அதோடு நிறுவனம் இறந்த நாளும் அதோடு அந்த தாயார், மாணவியுடைய தாயார் குறிப்பிட்ட நாளும் வேறுபட்டிருக்கின்றன. மாணவி ஸ்ரீமதி அவள் விடுதியிலேயே தங்கி படிக்க படித்து வந்தார். அவர் இறந்த செய்தி கேட்டு அவருடைய தாய் திருமதி செல்வி அவர்கள் காவல் நிலையத்திலே புகார் செய்திருக்கின்றார்.
ஏற்கனவே பத்தாம் தேதி என்னுடைய மகள் ஸ்ரீமதி தொடர்பு கொண்டு தொலைபேசியை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். ஆனால் பதிமூணாம் தேதி ஸ்ரீமதி மாணவி இறந்ததாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆனால் பதிமூணாம் தேதிக்கு முன்பாகவே என்னுடைய மகள் ஸ்ரீமதி இறந்து விட்டதாக அந்த தாயார் குற்றம் சாட்டுகின்றார். இறந்த பிறகு அவருடைய ஸ்ரீமதியுடைய தாயாரை அந்த நிர்வாகமோ அல்லது மாவட்ட நிர்வாகமோ அல்லது காவல்துறையோ அரசாங்கமே நேரடியாக அவரை சந்தித்து அவர்களுக்கு ஆதரவு ஆறுதல் கூறவில்லை. அது மட்டும் இல்லாமல் அவரை துன்புறுத்தியதாக சொல்கிறார். ஆகவே மாணவியை தன்னுடைய மகளை இழந்து வாடுகின்ற தாய் எவ்வளவு வேதனை அடைந்திருப்பார் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி வேதனையோடு இருக்கின்ற தாயாருக்கு தாய்க்கு இந்த அரசாங்கம் ஆறுதல் சொல்லியிருக்க வேண்டும். வீட்டுக்கு சென்று அந்த மாணவி மர்மமான முறையிலே இறந்ததாக தாய் சந்தேகப்படுகின்றார்கள். அவருக்கு மாவட்ட நிர்வாகம் காவல்துறையும் அப்படி ஏதாவது சம்பவம் ஏற்பட்டிருந்தால் அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தால் இன்றைய நிலை இந்த நிலைமை ஆளாயிருக்காது. இன்றைக்கு இந்த அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் செயலிழந்து இருக்கின்றது. இவருடைய அலட்சியத்தால் அந்த தாய்க்கு நீதி கிடைக்காத காரணத்தினாலே அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், இளைஞர்கள் வெகுண்டு எழுந்து கொதித்து நீதி கிடைக்காத காரணத்தினாலே இன்றைக்கு அந்த பள்ளியிலே ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதுக்கு முழு பொறுப்புக்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள்தான். மூன்று நாட்களாக இது குறித்து நீதி கேட்டு அந்த பெற்றோர்கள், தன்னுடைய மகளை இழந்த பெற்றோர்கள் நீதி கேட்டு போராடி வருகின்றார்கள். அதாவது விசாரணை முடியாத போதே எப்படி இவர் வந்து தீர்ப்பை கொடுக்கலாம்? விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போதே இந்த பள்ளிக்கு அதுக்கு தொடர்பு இல்லைன்னு எப்படி ஒரு காவல்துறை உயர் அதிகாரி சொல்ல முடியும்? ஒரு பக்கம் விசாரணை நடக்குதுங்கிறாரு, ஒரு பக்கம் பள்ளியில் இருக்கிற நிர்வாகத்துக்கு தொடர்பு இல்லைங்கிறாரு. இதில் இருந்த முரண்பட்ட கருத்து தெரியுதுல்ல.
இது அனைவருக்கும் புரிந்தது தானே? ஆகவே இந்த மாணவி பதிமூணாம் தேதியே இறந்து விட்டதாக நிர்வாகம் தெரிவிக்கிறது. அவருடைய பெற்றோருக்கு தகவல் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பிறகு மூன்று நாட்கள் அவருடைய மாணவருடைய பெற்றோர்கள் நீதி கேட்டு போராடி வருகிறார்கள். உடனடியாக இந்த அரசாங்கம் உளவுத்துறையின் மூலமாக என்ன நடந்தது என்ற விவரத்தை சேகரித்து அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்திருக்கணும். அது தவறிவிட்டார்கள். அதோடு பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மாணவனுடைய பெற்றோர்களை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்க வேண்டும். அதையும் அவர்கள் செய்யவில்லை. மூன்று நாட்கள காலம் கடந்து விட்டது. அதோட அந்த தாய் பேட்டியிலே சொல்கிறார், என்னை மிரட்டப்பட்டதாக சொல்கிறார். அப்படி என்றால் இதில் ஏதோ சந்தேகம் இருப்பதாகத்தானே என்ன வேண்டியிருக்கிறது. அதனால தான் இந்த அரசாங்கம் முறையாக செயல்படவில்லை, காவல்துறை முறையாக செயல்படவில்லை. அதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
சார் இன்னைக்கு நடந்த போரா சார் இன்னைக்கு நடந்த போராட்டத்துல
ஏங்க அதுதான் நான் தெளிப்பு சொல்றேன். வன்முறைக்கு யாரு காரணம்னா, உரிய நேரத்தில் உரிய நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. உரிய நேரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால, இந்த மரணத்தில் மர்மம் இருந்த காரணத்தினால எல்லா பெற்றோர்களும் ஏற்படுகிற சந்தேகம் தான் ஏற்படும். அந்த சந்தேகத்தை போக்க வேண்டிய கடமை இந்த அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்குது. அதை தவறவிட்ட காரணத்தினால தான் இந்த அசந்தா அசம்பாவம் நடைபெற்றிருந்திருக்கு.
சார் இன்னைக்கு நடந்த போராட்டத்துல எங்க குடும்பத்தினர் யாரும் கலந்துக்கல, வெளிநபர்கள் உள்ள புகுந்ததுனால தான் கலவரம் உண்டாயிருக்கு அப்படின்ட்டு பெற்றோரோட வழக்கறிஞர்கள் தெரிவிக்கிறாங்க சார்.
அதை பற்றி எனக்கு தெரியாது, தெரிஞ்சால் நான் சொல்கிறேன்.
இல்ல வெளிநபர்கள் உள்ள புகுந்தாங்க தூண்டி விட்டுருக்காங்களா?
இதாங்க எனக்கு இப்போ எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். இது அரசியலா இல்லையா என்று முழுமா விசாரித்து வந்த பிறகு தான் சொல்ல முடியும். இப்போ எங்களுக்கு கிடைத்த தகவல், நான் ஊரிலேருந்து இப்பொழுதுதான் வந்தேன். வந்த உடனே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் தான் செய்தியாளர்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா அந்த அம்மாவே பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டியை நான் பார்த்தேன். அந்த பேட்டியில் இருக்கின்ற செய்தி, ஊடகத்தில் வந்த செய்தி, இதை வைத்து தான் ஊடகத்திலையும் பத்திரிகை சொல்கிறாங்க. ஏன்னா மூன்று நாளைக்கு முன்பாகவே இறந்து விட்டதா சொல்கிறாங்க. ஏன் துரிதமாக நடவடிக்கை எடுக்கல? ஏன் இது விசாரிக்கல? இதை விசாரித்து இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இப்படி இன்றைய நடந்த சம்பவங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும்.
தமிழக உள்துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி இருக்கார்லங்க, இவர் டைரக்டா Kallakurichi ஸ்பாட்டுக்கே, அந்த ஹாட் ஸ்பாட்டுக்கே போயிட்டு ஃபுல்லா ஆய்வு மேற்கொண்டாப்புல. உள்துறை செயலாளரே ஸ்பாட்டுக்கு போறாருன்னா விஷயம் எவ்வளவு பெருசா மாறி இருக்குன்னு உலக மக்களால் தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆய்வுக்கு பிறகு இவர் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாரு. இப்ப என்னென்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, எல்லா பள்ளிகள்லையும் இது போன்ற சூழல் இருக்குன்னு பல பேர் நினைக்கிறீங்க, அது தப்புங்க. எல்லா ஸ்கூல்லையும் ஒரே மாதிரி சூழல் கிடையாது. இந்த சக்தி பள்ளியில ஏற்பட்ட நிலைமை இருக்கு பாத்தீங்களா, அதை பேஸா வச்சுதான் சொல்றாப்புல. எல்லா ஸ்கூல்லையும் இதே நிலைமை கிடையாது. எல்லா தனியார் பள்ளிகளோட பாதுகாப்பையும் நாங்க உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னன்னா, ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் நாம வெடிக்கிறதை விட நடக்கிறதுக்கு முன்னாடியே பெருசா வெடிக்கிறது நல்லது. புரியும் நம்புற எல்லாருக்குமே. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன அதை பத்தி பார்க்கலாம். இல்ல மொதல் விஷயம், இதையும் அரசியலாக்காம இருந்தா சரிங்க. எதுக்கு சொல்றேன்னா, இது ஒரு உதாரணத்தோட சொல்றேன்.
மெரினா புரட்சி வெற்றி அடைய என்ன காரணம்? அரசியல் தலைகள் எதுவுமே உள்ள கிடையாது. அரசியல் தலைவர்கள் களத்துக்கு வந்தாலும் அவங்க கிட்ட மரியாதையை நாசூக்கா சொல்லி அனுப்பி வச்சோம். அப்படி இருந்ததுனாலதான் மெரினா புரட்சி வெற்றி அடைஞ்சது. அதுல மட்டும் அரசியல் கலப்புன்னு உள்ள சேர்ந்து யாருன்னா ஒரு அரசியல் தலைவர் நான் உங்களை முன்னின்று வழி நடத்துறேன் அப்படின்னு கூட்டு போயிருந்தாங்கன்னா அந்த புரட்சி வெற்றி அடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன? புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? ஸோ இந்த வழக்கு விசாரணை இப்பதான் நீதிமன்றம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த நீதிமன்றம் சொல்லிட்டோம் எது சரி எது தப்பு, எது நியாயம் எது அநியாயம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாம ஒரு முடிவுக்கு வரலாம். அதை விட்டுட்டு அரசியல் தலையீடு பெருசா முளைக்க ஆரம்பிச்சதுன்னா நியாயமான தீர்வு கிடைக்கிறது கஷ்டமா மாறிடுங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வீடியோக்கெல்லாம் நிறைய சோசியல் மீடியா முழுக்க பரவிக்கிட்டு இருக்குல்ல, அந்த வீடியோஸோட உண்மைத்தன்மைகளை போலீஸ் அபிஷியல் கன்ஃபார்ம் பண்ணட்டும். அது வரைக்கும் நம்ம ஹோல்ட் பண்ணலாம். நாம அதுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு உணர்ச்சி வசப்பட்டு வர்ற வீடியோ எல்லாத்தையும் நாம இதுதான் உண்மைன்னு பல பேருக்கும் பரப்பி விட்டோம்னா திரும்பவும் இந்த வன்முறையை கட்டவிழ்த்து விடுறதுக்கு அதுவே பாலமா அமைஞ்சிரும். ஸோ எல்லாரும் விழிப்புணர்வோடு இப்ப செயல்படுறது நல்லது. நாம எந்த அளவு உணர்ச்சி வசப்படுறோமோ அந்த அளவுக்கு தவறுகள் இழைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், விடுதிகளுடன் கூடிய பள்ளிகள் இருக்குல்லங்க, அங்க ஆய்வு கண்டிப்பா பண்ணியே ஆகணும். இன்ஸ்பெக்ஷன் அப்படின்றது எந்த அளவு வீரியமா போகுதோ அந்த அளவுக்கு எதிர்கால தவறுகள் தவிர்க்கப்படும். இதுதான் நம்மளோட தார்மீக மந்திரம். ஸோ இதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் கேம்பஸ்குள்ளேயே ஹாஸ்டலும் இருக்கு அப்படின்னா அங்கே இன்ஸ்பெக்ஷன் அப்படின்றது கண்டிப்பா தேவை. நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், போராட்டம்ன்ற பேர்ல பொருட்களை அள்ளுறதெல்லாம் என்னங்க நியாயம்? நீங்களே பார்த்துருப்பீங்களா, ஆதாரம் இல்லாமையா நான் சொல்றேன். அவ்வளோ பேர் அவ்வளோ பொருட்களை தூக்கிட்டு ஓடுறாங்க. அந்த பள்ளியோட பொருட்களை தூக்கிட்டு ஓட்டாங்க, அதனால பேசுறேன்னு நினைக்காதீங்க. நாம ஒரு அமைதியான போராட்டம்னு ஒன்று முன்னெடுக்கிறோம். அது திடீர்னு வன்முறையில முடிகிற அந்த நேரத்துல அங்க இருக்கிற பொருட்களை, அது அரசு சார்ந்த பொருட்களோ இல்லை தனியார் பொருட்களோ, அந்த பொருட்களை போராட்டக்காரங்கன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு ஓடுறாங்கன்னா எல்லா போராட்டக்காரங்களும் தான் அது கெட்ட பேரா மாறும். ஸோ இதுக்காக தான் சொல்றேன், என்ன வேலைக்காக போனாங்களோ அதை மட்டும் முடிச்சுட்டு வந்திருந்தா அந்த களங்கம் ஏற்பட்டிருக்காது. ஆனா வீடியோ வரைக்கும் ஆதாரம் வெளியே வந்ததுனால தான் ஒரு களங்கமும் ஏற்பட்டிருக்கு. இதனால உண்மையிலேயே நீதி கேட்டு போராடினாங்க பாத்தீங்களா, அவங்களுமே அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், முக்கியமா மனசுல நீங்க வச்சுக்க வேண்டிய விஷயம், நீதி கிடைக்கிற வரைக்கும் அமைதியா முயற்சிக்கலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா கோர்ட்டு உள்ள வந்துட்டாங்க, சிபிசிஐடி அபிஷியல்ஸும் உள்ள வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் விசாரணை நடந்து முடிக்கட்டும், அது வரைக்கும் நாம பொறுமை காக்கலாம். அதுக்கு முன்னாடி திரும்ப எதனா தகவல் அடிப்படையா வச்சுக்கிட்டு அது உண்மையா பொய்யான தகவலை தெரிஞ்சுக்காம அதை சார்ந்து திரும்ப வன்முறையில ஈடுபட்டா அது இன்னும் பெரிய பூகம்பமா தமிழகத்தையே உலுக்கி விட்டுரும். இதை மக்கள் மனசுல வச்சுக்கிறது நல்லது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.